இது உங்களுக்கு தெரியுமா? புதிய தகவல், ஆனால் உண்மை. அப்போ தான் அப்கமிங் ஆர்டிஸ்ட் ரஜினிகாந்த். அந்த சமயத்தில் ரஜினிகாந்த் தனக்கு இணையாக, இதில் என்னுடைய முக்கியமான குறை என்னென்னா, எனக்கு மிகவும் தெரிந்தவர் vijayakumar. துயரம் வந்தாலும் சரி, துரோகமே அப்பா செய்தாலும் கூட மகள் வந்து அப்பா கிட்ட மரியாதை நடந்துக்கணும். என்ன என் கண்ணால் பார்த்தேன், vijayakumar அசிங்க அசிங்கமாக பேசி அவர் வீட்டு முன்னாலே தகராறு பண்ணி அவர் வீட்டு கேட்டை பூட்டி, அதெல்லாம் ரொம்ப அசிங்கமான விஷயம். வனிதாவுடைய முதல் கணவர் ஆகாஷ். வனிதா எங்கள் அம்மா இல்லை, வனிதா அவ நான் அம்மான்னு சொல்ல மாட்டேன். வனிதா விஜயகுமாரை vijayakumar அழைக்காததில் நியாயம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். மீடியா கேபினெட் சேனல் நேயர்களே, ஆறு நாட்கள் தன்னுடைய பேத்திக்கு பிரம்மாண்டமாக திருமணம் நடத்திய நடிகர் vijayakumar. நடிகர் vijayakumar வீட்டில் அவர் ஒரு நடிகர், அவருடைய மனைவி மஞ்சுளா ஒரு நடிகை, அவருடைய மகன் அருண் விஜய் ஒரு நடிகர். அது இல்லாமல் வனிதா vijayakumar, ஸ்ரீதேவி vijayakumar, பிரீத்தி vijayakumar மூன்று மகள்களும் நடிகைகள். ஒரே குடும்பத்தில் இத்தனை பேர் இருக்கிறது பெரிய அபூர்வம். அந்த வகையில் வனி vijayakumar ரொம்ப கொடுத்து வச்சது. vijayakumar சாதாரண ஆள் இல்லை. திருத்துறைப்பூண்டியில் அவங்க அப்பாவுக்கு சொந்தமாக தேட்டரே இருந்துச்சு. நான் தேட்டருக்கெலாம் போயிருக்கேன். ரொம்ப நல்ல மனிதர் vijayakumar. ரஜினிகாந்த், சிவாஜி எல்லோருக்கும் நெருங்கிய நண்பர். உங்களை நிறைய பேருக்கு தெரியாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து படம் தயாரித்தவர் நடிகர் vijayakumar. நடிகர் சிவாஜி கணேசனை வைத்து படம் எடுத்தவர் vijayakumar. இது உங்களுக்கு தெரியுமா? புதிய தகவல், ஆனால் உண்மை. அதாவது ஒரு கதாநாயகங்கிற கெத்து ஈகோலாம் அவர்கிட்ட இருந்ததில்லை. ரஜினிகாந்த் விஜயகாந்துக்கு ரஜினிகாந்த் விஜயகுமாருக்கு ரொம்ப நண்பர். எப்படின்னா, சங்கர் சலீம்னு ஒரு படத்தில் மூன்று ஹீரோக்கள், அதில் ஒரு சீனியர் ஹீரோ யாருன்னா vijayakumar, இன்னொரு ஜூனியர் ஹீரோ யாருன்னா ரஜினிகாந்த். அப்போ தான் அப்கமிங் ஆர்டிஸ்ட் ரஜினிகாந்த். அந்த சமயத்தில் ரஜினிகாந்த் தனக்கு இணையாக நடிக்க வேண்டும் என்பதற்காக பல தியாகங்களை விட்டு கொடுத்தவர் vijayakumar. அப்போவே படப்பிடிப்பில் ரஜினிகாந்தும் விஜயகுமாரும் ரொம்ப நண்பர்கள். விஜயகுமாரை சாருன்னு தான் கூடுவார், எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால், vijayakumar தயாரித்து ரஜினிகாந்த் நடித்த கை கொடுக்கும் கை படத்தில் நான் ஒரு சின்ன வேஷம் பண்ணியிருந்தேன். அந்த படத்தை இயக்குனர் மகேந்திரன் தயாரித்திருந்தார். இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, நடிகர் சிவாஜி கணேசன் நடித்து vijayakumar தயாரித்த லாரி கண்ணு, லாரி டிரைவர் ராஜா கண்ணு படமும் பெரிய அளவில் போகலை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த கை கொடுக்கும் கையும் படம் போகலை. அந்த சமயத்தில் அவர் மஞ்சுளாவை திருமணம் செய்து கொண்டிருந்தார். மஞ்சுளாவுக்கு சொந்தமானது தான் இப்போது லீ மெரிடின் என்று இருக்கிற பிரிவியூ தியேட்டர். அப்போ குட்லக்குன்னு இருந்துச்சு. குட்லக் தியேட்டர் உரிமையாளர் நடிகை மஞ்சுளா. கை கொடுக்கும் கை படத்துக்காக அந்த ப தியேட்டரை ஜிவிக்கு விற்றார் vijayakumar. ஜிவி அதுக்கப்புறம் பிரியதர்ஷன் வித்துட்டார். இப்போ லீ லீ லேண்டர் மீடியம்னு இருக்குது. அந்த படம் ப பத்திரிகையாளர்களுக்காக பிரத்யேக காட்சி போடுவதற்கு பயன்படுகிறது. vijayakumar மூத்த மனைவி பேர் முத்துக்கண்ணு. vijayakumar முத்துக்கண்ணு தம்பதியினருக்கு அருண் விஜய், கவிதா, அனிதா ரெண்டு மகள்கள், ஒரு மகன். இதில் கவிதா, அனிதா ரெண்டு பேருமே எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றவர்கள். இதில் கவிதாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் தான். அந்த அடிப்படையில் அனிதாவுடைய மகள் தியா, அவர் வெளிநாட்டில் டாக்டர் பட்டம் பெற்றவர். இப்போது அவருக்கு கணவனாக வந்திருக்கிறவர் திலன், அவரும் கனடாவில் இருக்கிறார். ரெண்டு பேரும் அனிதா தம்பதியினரே கனடாவிலாம் இருக்காங்க. ரெண்டு பேரும் டாக்டர்ஸ். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய காதலனை அம்மா அப்பாவுக்கு தெரிவித்து விட்டு தமிழ்நாட்டில் வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள் கனடா நாட்டை சேர்ந்த தியாவும் திலனும். இதில் என்னென்னா ஏகப்பட்ட பணம், ஏகப்பட்ட சொத்துக்கள், ஏகப்பட்ட வருமானங்கள். இதில் vijayakumar மட்டுமல்ல, அருண் விஜயுடைய மாமனார் இருக்கிற அவர் சென்னையில் புகழ்பெற்ற டாக்டர். அவருக்கும் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது. அருண் விஜய் மார்க்கெட்டில்லாமல் இருந்த காரணத்தினால் மூணு சொந்த படம் எடுத்தவர் அவருடைய மாமனார் டாக்டர் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் அந் அதாவது சம்பந்தார் வீட்லேயும் ஏகப்பட்ட காசு, மகளும் டாக்டர்கள் காசு, தாத்தாவும் காசு. இப்படிப்பட்ட சூழலில் பேத்தியுடைய திருமணத்தை கோலாகலமாக நடத்த விரும்பினார் vijayakumar. மகாபலிபுரம் ரிசார்ட்டில் பிரமாதமாக நடத்தினார் கல்யாணத்தை vijayakumar. ஏகப்பட்ட செட்டுகள், போக்குவரத்து. ரஜினிகாந்த் நிச்சயார்த்தத்துக்கும் வந்தார், திருமணத்துக்கும் வந்தார். அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பல திரைப்படங்கள் வந்திருந்தார்கள். இதில் என்னுடைய முக்கியமான குறை என்னென்னா, எனக்கு மிகவும் தெரிந்தவர் vijayakumar. ஆனால் பத்திரிகைக்காரங்களுக்கு அவர் அழைப்பு கொடுக்கவே இல்லை.
நான் அவருடைய நெருங்கிய நண்பர் என்பதால் எனக்கு கூட அழைப்பு தரல. போல என்னையும் பத்திரிகையாளர் லிஸ்ட்டில் சேர்த்துட்டாரு என்னமோ தெரில. ஆனால் தான் யூடியூப்பில் மட்டும்தான் விஜயகுமாருடைய பிரம்மாண்டமான திருமணம், பேத்தி திருமணம் வந்துச்சு. எந்த பத்திரிகையிலும் வரவில்லை. அது மட்டும் இல்லை, சென்னையில் இந்த நார்த் இந்தியன் பண்ணாங்க தெரியுமா, மெஹந்தி வைக்கிறதுக்கு அப்புறம் வரவேற்புக்கு என்று மூணு நாட்கள் மகாபலிபுரத்தில் விட்டு விளையாடிட்டார். அவ்வளவு சடங்குகள் நடந்தன. இப்போ என்னென்னா, திருத்துறைப்பூண்டியில் அவருடைய சொந்த பங்களாவில் பேத்திக்கு பெரிய வரவேற்பு. அங்கே ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார் vijayakumar. ஏனென்றால் தன்னுடைய பேத்தி தன்னுடைய குடும்பம் எப்போ ஏற்பட்ட அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை தன்னுடைய ஊர்க்காரங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் காட்டி அவர்களை திருப்தியாக சாப்பாடு போட்டார் vijayakumar. அங்கேயும் ரெண்டு நாள் கல்யாண வரவேற்பு, சும்மா ஆடு மாடி கோழி அடித்து நிமித்திட்டார் vijayakumar. அதாவது பொதுவாக எல்லாரும் கல்யாணம் ரிசப்ஷன் வைப்பாங்க, இவர் அப்படி இல்லை. சென்னையில் கல்யாண ரிசப்ஷன், அப்புறம் அங்கே போய் பிரம்மாண்டமான ரிசப்ஷன் சொந்த ஊரில் அப்படி நடத்தினார் vijayakumar. நடிகர்களில் இப்படி பிரம்மாண்டமான அளவில் ஏ ஆறு நாட்கள் திருமணத்தை கோலாகலமாக நடத்திய ஒரே நடிகர் vijayakumar தான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. காரணம் என்ன, பெரும்பாலானவருக்கு பேத்தியுடைய திருமணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டார் vijayakumar. இதில் ஒரே எல்லாருடைய கவனம் என்னென்னா, வனிதா விஜயகுமாரை மட்டும், தன்னுடைய மகளை மட்டும் அழைக்கவில்லை vijayakumar என்று ஒரு கருத்து நிலவுகிறது. எந்த ஒரு அப்பனுக்கும் அப்படி ஒரு மக பிறக்கக்கூடாது. எந்த ஒரு அப்பனுக்கும் வனிதா மாதிரி குழந்தை பிறந்ததுன்னா அவன் ஒதுக்கி தான் வைப்பான். ஏங்க, எவ்வளவு சண்டை வந்தாலும் சரி, துயரம் வந்தாலும் சரி, துரோகமே அப்பா செய்தாலும் கூட மகள் வந்து அப்பா கிட்ட மரியாதை நடந்துக்கணும். ஏன்னா உன்னை பெற்றெடுத்தவர், வாழ்வித்தவர், எல்லா செலவுகளும் பையன் பண்ணவர். என் கண்ணால் பார்த்தேன் vijayakumar அசிங்க அசிங்கமாக பேசி அவர் வீட்டு முன்னாலே தகராறு பண்ணி அவர் வீட்டு கேட்டை பூட்டி, அதெல்லாம் ரொம்ப அசிங்கமான விஷயம். அதனால் வனிதா விஜயகுமாரும் என்னுடைய அப்பா vijayakumar இல்லை என்று சொல்லிவிட்டார். அதே போல் விஜயகுமாரும் எனக்கு இப்படி ஒரு ப மகா இருந்ததாகவே நான் மறந்துட்டேன்னு சொன்னார். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வனிதாவுடைய முதல் கணவர் ஆகாஷ், அவர் வந்து டிவி நடிகர், கணேசமாக இருப்பார், செமினியசமாக இருப்பார். அவரோட சில டிவி சீரியல் நடிச்சிருக்கேன், நல்ல பையன். அவர்கிட்ட சண்டை, கோர்ட்டில் போய் விவாகரத்து நடந்துச்சு. கோர்ட்டில் விவாகரத்து நடந்தும்போது ஆகாஷுக்கும் வனிதாவுக்கும் பிறந்த ஹரிங்கிறப்ப அந்த பையன் பேர் ஹரி. அந்த பையன் என்ன சொல்லிட்டான், நான் எங்கள் அம்மாவோட போக மாட்டேன், எங்கள் அப்பாவோட இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்போ vijayakumar என்ன சொன்னார் மருமகன்ட்ட, உங்களுக்கு எதுக்கு நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பீங்க, அதனால் என் பேரண்ட்ட பேரனை நானே வளர்த்துக்கிறேன்னாரு. இப்போ அந்த ஹரி vijayakumar வீட்டில் தான் வளர்வான். தாத்தாவும் பேரனும் குத்தாட்டம் போட்டாங்க கல்யாண வரவேற்புல. எல்லாரும் பார்த்து சந்தோஷம், ஒரே கைத்தட்டினாங்க. அதில் ஒரு சமயத்தில் அந்த ஹரியோட பேட்டியை நான் பார்த்தேன். வனிதா எங்கள் அம்மா இல்லை, வனிதா அவ நான் அம்மான்னு சொல்ல மாட்டேன், நான் வனிதாவை பார்க்க விரும்பவில்லைன்னு சொன்னாங்க. எந்த மகனாவது அப்படி சொல்லுவானா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வனிதா விஜயகுமாரை vijayakumar அழைக்காததில் நியாயம் இருக்கிறது.